6 கிளாஸ் இருக்கா மச்சான். சரியா? 6 கிளாஸ் எடுத்தா அதுக்கு ஒரு பொட்டி ஃப்ரீயா. எப்படி கிளாஸ் இது மச்சான்? ஒன்றுக்கு 500 ரூபா. இது ஒன்று எடுத்துக்கலன்னு சொன்னால் இன்னொன்று எடுக்கலாம். பார்த்தீங்களா மச்சான்? ஒன்றுக்கு 500 ரூபாண்டா ரெண்டு எவ்வளவு? 1000. அப்போ ரெண்டு டைம் எடுத்த மாட்டா 500 ரூபா. ஆ மச்சான், இதான் மந்திரிக்கேங் அக்கரைப்பத்து தெரியுமா? அக்கரைப்பத்து அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பத்தா மச்சான். அங்கால பாரு, இதைத்தான் சொல்கிறேன் ஹாட் அண்ட் சோப் அப்படின்னு சொன்னா மச்சான் காட்டாம். சரியா? நல்ல சாமான்கள் இருக்கு. ஒவ்வொரு போடுறாங்களா மச்சான்? எப்பண்டு இல்லை முடிவு வரைக்கும் இருக்கு மச்சான். முடிஞ்ச உறவும் எடுக்கலாம் நீங்க.
வணக்கம் மச்சான், என்ன சமைக்கீங்களா?
ஓ மச்சான், நல்ல சுகமா.
எப்ப வந்தீங்க?
ஹலோ மச்சான், எங்கே மச்சான் இது?
ஓ மச்சான்,
எங்க மட்டக்களப்பா மச்சான் இது?
மட்டக்களப்பில் அம்பாறையாம்.
அம்பாறையாமா?
அப்ப எந்த ஊராம் இது?
அக்கறை பத்தாம் இது.
அக்கரைப்பற்றாமனே.
ஓ, அப்படியே போனா கல்முனை, இந்த ஒரு சாஞ்ச மருது மருதமனை கல்முனை, இந்த ஊரு அப்படியே எல்லா ஊரும் பெருது மச்சான்.
அது சரி, அப்படியே போனா எல்லா ஊரும் பாருது. அப்ப அந்த ரவுண்டை விட என்ன ஆகுது? அதானே டவுனு பனங்காடு.
அங்கே போனா பனங்காடு மச்சான்.
அப்படியே போனா கதிராம போயிடாத,
அங்கே போகலாம் மச்சான். கைராமம் புத்தி அங்கே எல்லாம் போகலாம் மச்சான்.
அப்படி போகலாம். நீங்களாம் அந்த ஊரு?
அக்கரைப்பத்து மச்சான்.
அப்ப நீங்களாம் அந்த ஊர் தானே?
ஆமா மச்சான்.
அக்கரைப்பத்து ஊரா நம்ம வந்தது தெரியுமே?
ஆ தெரியும் மச்சான்.
ஏதான் இப்ப கண்டுதான் தெரியும்.
இப்ப கண்டுதான் தெரியும் மச்சான். ஆமா.
ஏதாவது ஒரு வேலைக்கு வந்திருக்கிறோம்.
ஆ கடையாம்.
பின்னால் என்ன ஆகுது? கடையாம என்ன கடையாமுது?
ஆ எல்லா பொருட்களும் கடையா.
காட் சோப் கடையா மச்சான் அது. சரியா? நல்ல இலவசமா போகுதான். ஒவ்வொரு போட்டிக்காங்களா?
ஆமா மச்சான்,
அந்த கூடிய விலையிலேருந்து குறைச்சி விட்ருக்காங்களாம்.
குறைச்சி ஓட்டிக்காங்களா?
எடுப்போமே, வாங்கலாம், எடுப்போம்.
எடுப்போம் மச்சான், உஷாரில் எடுப்போம் மச்சான்.
பாப்போம், மக்களுக்கு நம்ம காட்டுவோமே.
ஆ காட்டுவோம் காட்டுவோம்.
நல்ல ஒரு சந்தர்ப்பத்துக்கு வந்திருக்கீங்க, பரவாயில்ல. அக்கரைப்பத்து ஊர் அம்மனேது நல்ல டவுன் மச்சான் அது.
ஆமா ஆ அக்கரைப்பத்து டவுன். ஆ முன்னுக்கு மக்கள் வங்கியா மச்சான்.
நல்ல டவுன் அக்கறை. அங்க பாரு மச்சான், மக்கள் வங்கி தெரியுதே?
ஆ அங்கே சம்ம இது அம்மா தேங்காய் மச்சான்.
மக்கள் வங்கிக்கு எதிரதான் மச்சான் நம்ம ஹாட் அண்ட் ஷாப் இருக்கோம். நல்ல அடுப்பு இருக்கு, பிளண்டர் இருக்கு, எல்லாம் சகல சாமான் இருக்கு மச்சான். மந்த அடுக்கலாம், நிறைய சாமான். எப்படி சொல்றது, உள்ளு காட்டினா தானே தெரியும் மக்களுக்கு.
நிறைய காட்டாய தெரியும். ஆமா.
வாங்க மச்சான், நம்ம பார்ப்போமே வரையில.
ஆ இல்லை வாரம் பிள்ளைய திரும்ப வாரம் மச்சான்.
பிள்ளைய தனுமே அப்போ போயிட்டு வரையில நம்ம ஒரு ப்ரொமோஷன் ஆகும்.
ஆமாம் மச்சான். ஆ சரி.
சரியா?
ஆ
வாழ்த்துக்கள்.
மச்சான், வட்ட மச்சான்.
வாங்க, சரி, ஓகே.
நல்லபடியாக செய்யுங்க மச்சான். உங்களை பார்க்கணும்னு தான் பார்த்திங்க மச்சான்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட டிக்டாக்லாம் ஃபுல்லாக பார்ப்பேன்.
நல்ல ஷேர் பண்ணணுமே.
ஆ ஷேர் பண்ணுவோம், ஷேர் பண்ணுற லைக் பண்ணுறேன்.
வந்து ஃபேமிலியோட வந்து அள்ளிட்டு போங்க.
ஓ மச்சான்.
சரியா? போடுற வீடியோ பார்க்கணும்.
ஓ மச்சான். ஃபுல்லாக மட்டக்களப்பா முடியும் அக்கரைப்பத்துக்கு வந்துருக்கீங்க.
ஓகே ஓகே ஓகே. அக்கரைப்பத்தில் முதல் முதல்ல அடுத்திருக்கேன் மச்சான். நம்ம மக்கள் வங்கிக்கு எதிராக இருக்கு மச்சான் காட்டன் சோப். சரியா மச்சான்? நிறைய சாமான் இருக்கு, வாங்கலாம். முதல்ல உங்களுக்கு உள்ளுக்கு காட்டுறேன். சரியா? மேலுக்கும் இருக்கு, கீழுக்கும் இருக்கு. ஓகே, இந்த பாருங்க ஹாட் அண்ட் சோப். அதே மாதிரி அங்காலையும் பாருங்க மச்சான், அந்த போர்டையும் பார்த்துட்டு நீங்கள் வரலாம். மக்கள் வங்கிக்கு எதிராக தான் இருக்கு. சரியா மச்சான்? சட்டப்படி சாமானாம் வாங்கலாம். உங்களுக்கு ஓவர் ஐட்டத்தை காட்டுறேன். சரியா மச்சான்? சில பாரு, விலையை பாருங்க மச்சான், 8435 ரூபா பழைய விலை.
இப்போ வந்து 5480 ரூபா. இது என்ன சாமான்னு சொன்னா மச்சான், பிளண்டரா. சரியா? பல ஜூஸ் போட்டு அடிப்பாங்க, அந்த சாமான் தான் மச்சான். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரியா மச்சான்? இதுக்கும் ஓப்பன் பண்ணி காட்டினா தான் நீங்கள் சட்டப்படி அடுப்பேலாம். சரி மச்சான், பாருங்க. இது கப்பா, கப்பு எல்லாம் ஓப்பன் பண்ணி எடுப்போம். இங்க பாருங்க மச்சான், எப்படி இருக்கு? எல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம், கண்ணாடி மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கு எடுக்கலாம். எல்லாம் புரண்டியோட வருவாங்க. சரியா மச்சான்? நாளம் புடி இருக்கு. மற்றது மெஷின் இருக்கு மச்சான். அதோட இந்த இருக்கா மச்சான் சாமான். ஓகே, இதுதான் மெஷின். சரியா? அதுக்கு மேலே இந்த கவரை போடணும், அதுக்கு மேலே இந்த கவரை போடணும். சரியா? இந்த கவரை போட்டு சூச் ஆன் பண்ணால் நல்லா ஜூஸ் அடித்து தரும் மச்சான். வெறும் பாருங்க, 5480 ரூபா புரண்டியோட இருக்கு. சரியா மச்சான்? நீங்கள் எப்பண்டு இல்லை, இந்த ஓவர் முடியும் வரைக்கும் சாமான் இருக்கு, வந்து எடுத்து போகலாம். இது மச்சான், இது வந்து ஒரு ஒன் கப் தான். அதை போல் என்ன இருக்கு மச்சான், 13,120 ரூபா, 840 ரூபா இப்போதைய. சரியா? இது வந்து மச்சான் ரெண்டு கப் ஐட்டம் இருக்கு. பெரியது, அது வந்து சிங்கிள், இது டபுள் என்ன இருக்கு. இங்கே பாருங்க, படத்தை பார்த்து போட்டு செய்யலாம். நம்ம வார சிங்கிள் இல்லை மச்சான், டபுள். ஒன்று, ரெண்டு, மூணு, அது ஒன்று. ஓகே, இதை பாருங்க மச்சான், விலையா எப்படி இருக்கு? நல்ல சாமான் மச்சான், எல்லாம் மரண்டியோட தருவாங்க. சரியா? பழுதானாலும் உங்களுக்கு இணக்கி தருவாங்களாம். அயன் பாக்ஸாம். சரியா? உடுப்பு கசங்குனா நல்ல அயன் பண்ண அயன் பண்ணப்படும், நல்லா இருக்கும் மச்சான். அதுதான் இது. சரியா? பழைய விலையை பாருங்க மச்சான், 3980, இப்போ வந்து 2290. இதுக்கும் வரண்டி ஆயிருக்கு மச்சான். அடுத்தது பாருங்க, சுடுதண்ணி போத்தல், சுடுதண்ணி என்ன கேத்தல் பார்த்தீங்களா? படம் தெரியுதானே மச்சான்? 3380 ரூபா. இப்போ விலை போட்டுக்காங்க பாருங்க மச்சான், 1690 ரூபா. 10 ரூபா நம்மளுக்கு தருவாங்களாம். என்ன, இதுக்கும் வரண்டி ஆயிருக்கு மச்சான். போட்டிக்கிற எல்லாத்துக்கும் வரண்டி ஆயிருக்கு. சரியா? கரண்டில் வேலை செய்கிற சாமான் முழுவதுக்கும் வரண்டி இருக்கு, வாங்கலாம். சரி, இது வந்து மச்சான் ரைஸ் குக்கர், அதாவது சோறு சமைக்கிற குக்கர் அமைதி. சரியா? பாருங்க, 9,960 ரூபா. இப்போதைய விலையை பாருங்க மச்சான், 4980 ரூபா. எப்படி அரைக்கரைவாசி குறைஞ்சிருக்கு. இது வந்து மச்சான் பாருங்க, 1.8, அதாவது என்ன 1.8ஆ. அதுலேயும் ஒரு லிமிட் ஒன்று இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னால் இதுக்கு மரண்டி இருக்கு. அதே மாதிரி இது கூடியது, இதை பாருங்க, 2.8, அது வந்து 1.8, அப்போ ஒரு வீதம் கூடியாம். சரியா மச்சான்? இதை பாருங்க, 11,700 ரூபா, 5850 ரூபா. அதாவது இதை விட நல்ல தரம் கூடியது. சரியா மச்சான்? இதுக்கும் வரண்டி இருக்கு, இதுக்கும் வரண்டி இருக்கு. பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்கிறேன், அடுப்பு கொல்லியெல்லாம் வைக்க தேவையில்லை மச்சான். பாருங்க, அடுப்பு தெரியுமா? இதுதான் சிங்கிள் அடுப்பு. சிங்கிள் அடுப்புண்டா ஒத்த அடுப்பு. ஒத்த அடுப்புற விலையை பாருங்க மச்சான், 3380 ரூபா. இப்போ வந்து கொடுக்க போகிறாங்களா மச்சான் நம்ம கடையில் பாரு, 1890 ரூபா சிங்கிள் அடுப்பு மச்சான். அதே மாதிரி டபுள் அடுப்பும் இருக்கு. இங்கே பாருங்க, டபுள் அடுப்பு, அதாவது ரெண்டு சட்டி வைக்கலாம், சோறும் வைக்கலாம், அங்கால கறியும் வைக்கலாம். அதுக்கு தான் டபுள். அதில் வந்து தனித்தனியாக வைக்கிறது சிங்கிள், இது டபுள். டபுள் விலையை பாருங்க மச்சான், 6980 ரூபா. இப்போ பாருங்க, 3690 ரூபா. இதுக்கும் வரண்டி இருக்கா மச்சான், இதுக்கும் வரண்டி இருக்கா, எல்லாத்துக்கும் வரண்டி இருக்கா. சரியா மச்சான்? எம்ம மச்சான், இது பொட்டி பொட்டியா இருக்கு மச்சான். இது டிவி, இங்க பாரு, ரிச்சோனிக், அது டெச்சோனிக். அதாவது இதுல விலையை பாருங்க மச்சான், 53,600 ரூபா. இப்போ கொடுக்க போகிறாங்களே மச்சான் 26,800 ரூபா. என்ன மச்சான் அரைக்கரைவாசி குறைஞ்ச மாதிரி இருக்கு. வரண்டி இருக்கா மச்சான், 2 வருஷம் வரண்டி. பாருங்க மச்சான், அதே மாதிரி என்ன ஒன்று இருக்கு மச்சான், இது டெக்டோனிக் பாருங்க, 67,800 ரூபா. என்ன மச்சான் அது அரைக்கு கூட குறைவு பார்த்தீங்களா, 33,900 ரூபா. இதுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்கு மச்சான். HD இருக்கு, USB இருக்கு. பாருங்க மச்சான் என்னவெல்லாம் போட்டிருக்காங்க. சட்டப்படி டிவியா மச்சான், நல்லா படம் வேலையுமா எல்லாம் அடிக்கலாம். 2 வருஷம் வாரண்டி இருக்கான் மச்சான். என்னன்னு சொன்னா வெளியில வச்சிருக்கிறாங்க, மிக குறைந்த விலையில போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா மச்சான், ஆரம்ப விலையை இப்போ போட்டிருக்கிற விலையை 2 வருஷம் வாரண்டியா மச்சான். காட்டன் ஷாப். இது என்ன பேராமது? நிறைய நம்மளை இங்கிலீஷில் படிக்க வைக்க போகிறாங்க போலாம் இருக்கு மச்சான். தமிழில் பேரை காணோம், எல்லாத்துலேயும் இங்கிலீஷ் தான் கிடக்கு. இது வந்து அவனா மச்சான். இந்த பாரு 25 எல் போட்டுக்காங்களா என்னன்னு தெரியாது. விலையை பாருங்க மச்சான், மக்களுக்கு விலை தானே வேணும். 18,000ஆம். சரியா? இங்கே பாருங்க 17,480 ரூபாயாம். இதுக்கு மரண்டி இருக்கு மச்சான், பார்த்து எடுக்கலாம். சட்டப்படி சாமான் மச்சான். இந்த ஃப்ரிட்ஜுக்கு 10 வருஷம் வரண்டியா போட்டு போட்டு பழுதாக்குங்க. ஒரு வருஷத்தால கொண்டு கொடுங்க, இணைக்கி தருவாங்க. 10 வருஷம் பயப்படாம பாவிக்கலாம், விலை குறைஞ்சு கிடக்காம். சரியா மச்சான்? அதே மாதிரி ஓட்டோன்னு சொன்னா மச்சான் ஒன்றுமே போட தேவையில்லையா, அதான் ஓட்டோவா வேலை செய்யுமா, நல்லா கழுவி தருமா, புழிஞ்சு தருமா. நம்ம எடுத்து போடுறது தான், காய போடுறது தானா. ஓட்டோ வாஷிங் மிஷினா. இங்கே பாரு விலையை பாரு மச்சான், பழைய விலையா 97,755 ரூபாயா. இப்போ போட்டிருக்காங்க 68,170 ரூபா. சரியா மச்சான்? ஓட்டோ இது வந்து மச்சான் நம்ம போடணுமா, ரிஞ்சோ தண்ணி மாற்றணுமா? தண்ணி மாற்ற தேவையில்லை மச்சான், லைனை கொடுத்தோம்னா ஒன் பண்ணுமா. அது மச்சான் ஓட்டோ இல்லாத வாஷிங் மிஷினா. இங்கே பாருங்க விலையா 59,585 ரூபா வெட்டிருக்காங்களாமே இந்த விலையிலையா. இதானாம் விலையா 42,900 ரூபாயா. இது வந்து மச்சான் 5 வருஷமாம். சரியா? வாஷிங் மிஷின் ரெண்டுக்கும் 5 வருஷம், ஃப்ரிட்ஜுக்கு 10 வருஷம். பா நல்ல ஏசி மச்சான். ஐயோ நான் பாருங்க மச்சான், பொட்டியை பாருங்க மச்சான். பிர்கேஷ் அம்மினது நல்ல உடுப்பு போடலாமா, பெருசா பாரம் இல்லையா மச்சான். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோவுக்கு இருக்கும். நல்லா உடுப்பு வைக்கலாம். இங்கே பாருங்க பொம்பளைகளுக்கு நல்ல பேக் இருக்கான். ஏன்னா பேசி மாதிரி சாமான் பாருங்க, நல்ல நல்ல கலருக்கு இருக்கு. அதே மாதிரி பாருங்க தங்க மாதிரி மினுமினுக்குது பார்த்தீங்களா, கோல்ட் ஆகும் பார்க்கணும் இந்த மாதிரி. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க பாருங்க. இது வந்து என்ன ஆகுது, பெரிய அலுமினிய பொட்டி மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு மச்சான், மினுமினுக்குதான் பார்த்தீங்களா. சட்டப்படியாக இருக்கான், பார்த்து பார்த்து எடுக்கலாம். தங்க கலர்ல எல்லாம் இருக்கு மச்சான், முத்து கல்லெல்லாம் வச்சிருக்காங்க. நல்ல விலையாம் போல இருக்கு, நீங்கள் கேட்டு வாங்கலாம். எல்லாத்துக்கும் ஆஃபர் தான் போட்டிருக்காங்க. சரியா? பழைய விலை இல்லை மச்சான், இப்போ புதுசாக விலை ஓட்டிக்காங்களாம், நீங்கள் எடுத்துட்டு போகலாம். பாருங்க மச்சான் பேக்க, ஹாஹா சட்டப்படி பேக்கு மச்சான், நல்ல காசு நிறைய அடுக்கலாம் போல. இதில் மச்சான் நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சாமான்கள் வைக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பேக்குகள். அதே மாதிரி அதோட கூட வைக்கணும்னா இதுலேயும் வைக்கலாம். பார்த்தீங்களா அப்படி வச்சுக்காங்க சட்டப்படியா. இது என்ன கண்ணாடி, நல்ல கண்ணாடியா, அரபிக்காரன் அடிக்கிற கண்ணாடியெல்லாம் இருக்கு மச்சான். நம்ம ஒரு அடிச்சு பாருங்க படியா இருக்காண்டு. நல்ல வெளிச்சமாக இருக்கு.
ஆஹா, இங்க பாருங்க மச்சான். இங்க சட்டா என்ன சாமான் இது? பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் தெரியும் இந்த சாமான்லாம். இங்கே பாருங்க, பக்கெட்ல எல்லாம் தொங்குது. இங்கே பாருங்க, இது கொண்டையில் அடிக்கிற சாமான் ஆகும் என்ன. அதே மாதிரி கீழே பாருங்க, எல்லாம் இருக்கு மச்சான். மாலை என்னை தொட்டு தொட்டு தாலாட்ட பாருங்க மச்சான். நல்ல பாரமா மாலையில் பாருங்க மச்சான். சட்டப்படி கலர்களை பாருங்க. பச்சை இருக்கு, நீலம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, வெள்ளை இருக்கு. பார்த்து பார்த்து எடுக்கலாம். நல்ல மாலைகள் இருக்கு. இங்கே பாருங்க, கீட்டைக்கெல்லாம் பாருங்க, பொம்மையில் வச்சுருக்காங்க. தோடெல்லாம் பாருங்க மச்சான், எப்படி இருக்கு. இஞ்சால பாருங்க, நிறைய இருக்கு. நிறைய மாலைகள் ஐட்டம் எல்லாம் போட்டிருக்காங்கன்னா முத்து மாலைகள் இருக்கு. இஞ்சால பாருங்க, வேற வேற டிசைன் எல்லாம் இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, சட்டப்படி அது நூல் மாதிரி இருக்கு. இஞ்சால காப்பு ஐட்டம், காப்புகளை பாருங்க மச்சான், எப்படி எப்படி கனமா இருக்கு. எல்லாம் தங்கமாக இருக்கு மச்சான். எல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கலாம். இன்னொரு காப்பை பாருங்க மச்சான், எப்படி பெல் சத்தம் கேட்கும் பார்த்தியா? அதே மாதிரி எல்லாம் இருக்கு. இஞ்சால பக்கம் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி காப்பெல்லாம் இருக்கு. பிறந்த குழந்தைகளுக்கு 1 வயசுலலாம் இருக்கு, 2 வயசுக்கு, 3 வயசுக்கு, எல்லா வயசுக்கும், வயசு வயசு போனவங்களுக்கும் இருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கும் தவழ்ற பிள்ளைகளுக்கும் இருக்கு இந்த காப்பு. சரியா? வந்து எடுக்கலாம் நிறைய. இங்க பாருங்க, இது என்னமாம் இது மச்சான்? எல்லாம் பழைய மாமனே பிள்ளைகள்ற தலையில கிளிப்படிக்கிற பூ பூவெல்லாம் இருக்குஞ்சா. அதே மாதிரி காதில் குத்துற தோடா மச்சான். இங்க பாரு, கல்லு தோடு, குண்டு தோடு, கருப்பு தோடு, எல்லா தோடு ஐட்டம் இருக்கு. இஞ்சால பாருங்க, கீழுக்கு மணி மணி தோடெல்லாம் இருக்கு. அதே மாதிரி இஞ்சால பாருங்க மச்சான், இதுவும் தோட்ட ஐட்டம் தான். பதில தோட்ட ஐட்டம் பார்த்து பார்த்து எடுக்கலாம். நல்லா ஆடுமா காதில் போட்டா சூப்பராக நல்ல கலர் கலராக இருக்கு. விதவிதமான கலர்கள் இருக்கு. அதே மாதிரி அங்காலையும் இருக்கு பாருங்க, கருப்பு கருப்பாக இருக்கு. இதை பாருங்க மச்சான், இதை பாருங்க எப்படி இருக்கு தோடு. பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்கலாம் மச்சான். அழகா அடிப்பாங்களாம். தீபாவளி எல்லாம் வருது தானே. அதே மாதிரி கிளிப்பெல்லாம் இருக்கான், கொண்டைக்கு அடிக்கிற கிளிப்பு. நல்ல கலர் மச்சான், மினுமினுக்கு தான் பார்த்தீங்களா? மென்மையான கிளிப்புகள் பார்த்து அடிச்சா சட்டப்படியாக இருக்கும். இங்கே பாருங்க, கீழுக்கு பாருங்க, கலர்கள் எப்படி இருக்காண்டு. எல்லாத்துக்கும் ஆஃபர் தான். சரியா மச்சான்? ஏற்கனவே நம்மகிட்ட நாறுது, எடுக்கிறத எடுத்து அடிப்போம் மச்சான். அஞ்சு பாரு, இதைத்தான் சொல்கிற பாடி ஸ்ப்ரேண்ணே. பறக்குது சாமான். இதை பாருங்க மச்சான், எல்லா விதவிதமான வேற வேற நாட்டுகள் எல்லா ஸ்ப்ரே மிதிக்கு மச்சான். அடிச்சா இதெல்லாம் எடுத்தா ஒரு ஒரு சாமான் தான். இங்கே பாருங்க, எடுத்து அடிக்கலாம் எப்படி இருக்கு. அதே மாதிரி நல்ல வாசனை, ஓ நல்ல பூ போல மணக்குது மச்சான். இங்க பாருங்க, எல்லாம் கிரீம் எல்லாம் இருக்கு. எல்லாம் குளோன் தானா? இந்த குளோன் ஐட்டம் தான் இருக்கு மச்சான். இங்க பாருங்க, சின்ன சின்ன குப்பியா இருக்கு, எடுத்து எடுத்து அடிக்கலாம். வட்டியா வச்சிருக்காங்க பார்த்தீங்களா மச்சான்? இதெல்லாம் வந்து இந்த கம்பு கட்டுக்கு பூசுற சாமானே. அந்த போல மாதிரி இருக்கும். ஏற்கனவே நம்ம வெளிநாட்டில் இருக்கிற பூசினதுன்னு எங்க அண்ணாக்கி உருண்டை மாதிரி இப்படி பூசினா 2 நாளைக்கு நல்ல இந்த மனம் தான் அடிக்கும். ஐயோ சட்டப்படி மச்சான், குளிக்கவே தேவையில்லை, பூசி போட்டு படுக்க வேண்டியது. அப்படி சாமான் மச்சான் அதெல்லாம் இருந்தா. அதே மாதிரி அப்போ எல்லா லைன்லையும் விரும்பிய மாதிரி போட்டிருக்காங்க. எடுக்கலாம். இந்த கிளிட் ஐட்டம் தான் இருக்கு, காப்பு ஐட்டம், பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி தோடு ஐட்டம். இதில் பாருங்க, பெரிய பெரிய பண்டு மாதிரி இருக்கு தோடு பார்த்தீங்களா? இது பேஸ் ஐட்டம், காசு வைக்கலாம், ஐடி வைக்கலாம். அந்த பேஸ் ஆமாம் தானே, அதானே இது.
பாருங்க மச்சான், சிப்புள்ள பேஸ் இருக்கு, பட்டுன்ல பேஸ் இருக்கு, சும்மா உள்ள பேஸ் இருக்கு. பார்த்தீங்களா, உள்ளுக்கு சிப்பு இருக்கான். நான் பாருங்க, பேபி கிரீமெல்லாம் இருக்கு, பேபி சோப்பெல்லாம் இருக்கு, எடுக்கலாம். பேபி செட்டெல்லாம் இருக்கு. அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு அணைஞ்சு படுக்கிறதுக்கு நல்ல பொம்மையும் இருக்கு. ஆஹா, பிள்ளைகளோட கொஞ்சம் இருக்கும். நல்லா இருக்கு மச்சான். சட்டப்படி சின்ன இருக்கு, பெருசு இருக்கு, குழந்தை மாதிரி இருக்கு, கிழடு மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா கரடி குட்டி? வாங்க மேலுக்கு போவோம். பாருங்க மச்சான், பேக் ஐட்டம், பேக் ஐட்டம் இந்த இருக்கிறா. எனக்கு கிஃப்டாக வாங்கினதை விட இங்கே வாங்கியிருக்கலாம் நீ. டெலிவரி பண்ணி வேலை இல்லாமல் இந்த பாருங்க மச்சான், பேக் ஐட்டம். சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி பேக் ஐட்டம். ஏணி படியிலேயே செட் பண்ணிக்காங்க பேக்கு. கற்பூரிக்கு எல்லா பேக்கும் இருக்கு மச்சான். சட்டப்படி அடுக்கலாம். எல்லாத்துக்கும் விலை குறைச்சிருக்காங்க. சரியா? இதில் இருக்கிற சாமான் அத்தனைக்கும் விலை குறை. என்ன மச்சான் அது சாய் சாய் சாமான்லாம் வச்சிருக்காங்க. இது என்ன இது? ஐயோ, இது என்னன்ட்டு நமக்கே தெரியாது. எப்படி சகல சாமான்களும் வித விதமான டிசைன் டிசைனாக இருக்குது. இது என்ன கெப் மாயா, என்ன சாமான் தெரியா மச்சான்? தலையில் வைக்கிறதான்னு தெரியாது. என்ன பாருங்க மச்சான், தங்கமாக இருக்கு மச்சான், தங்கம், கோல்டு கோல்டு. அதே மாதிரி இஞ்சால மேலுக்கு பாருங்க மச்சான். என்ன மச்சான் இது? இது என்ன இந்த கடையில்? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மச்சான். வா, நம்மளோட முகம் தெரியுது, கண்ணாடியே தேவையில்லை. பூவாசி வைக்கிறது இங்கே பாருங்க. ஊ சத்தம் கேட்குது, பூவாசி வைக்கிறது. ஆமாம் மச்சான், அஞ்சால பாருங்க போட்டிருக்காங்க. அதே மாதிரி கீழுக்கு பாருங்க மச்சான், இங்கே இதுவும் ஒரு சாமான் தான். எல்லாம் தங்கம் தான். பார்க்குறாக்களுக்கு தங்கம் பண்ணுறதை எடுத்துட்டு போனான்னு போவாங்கண்ணே. வாங்க மச்சான், அப்படியே இங்கே வாங்க. இந்த லைனை பாருங்க, ரோஸை பாருங்க, பீங்கானை பாருங்க, பீங்கான் லைனை பாருங்க மச்சான். சட்டப்படி நல்ல குவாலிட்டியான பீங்கான், சும்மா நார்மலான பீங்கான் இல்லை மச்சான். பார்க்குறதுக்கே மினுமினுக்குது, மினுமினுக்குது, பள பளக்குது. இங்கே பாருங்க, பள பளக்குது, தங்கம். அடிச்சா சாமான் தான். இங்கே பாருங்க, இலையிலையும் ஒரு சாமான் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. நான் லைனில் போட்டிருக்காங்க. சட்டப்படியா விலையெல்லாம் போட்டிருக்காங்க மச்சான். 3310 ரூபா. இப்போ போகுது 2480 ரூபா. இதில் சாமான். சரியா மச்சான்? இதில் விலை வந்து என்ன போட்டிருக்காங்களாம், கேட்டு கேட்டு எடுக்கலாம். சரியா? அதே மாதிரி இது என்னவா, தண்ணி வச்சு குடிக்கலாம். என்ன? எல்லாம் அரபி சாமான்கள் மச்சான். இஞ்சத்து சாமான் கொண்டு வந்திருக்காங்க, நம்மளோட நாட்டில் இறக்கிருக்காங்க. இங்கே பாருங்க மச்சான், கலர்களை பாருங்க மச்சான். என்ன டிசைன் மச்சான். நம்மட வீட்டில் இதில் காணவே இல்லை. ஊர் பக்கம் வீட்டுக்காராக்கிட்ட போனதையெல்லாம் சாமான் இப்படியான சாமான் எல்லாம் காணல மச்சான். இங்கே பாரு டிசைன். அதே மாதிரி இங்கே பாருங்க மச்சான், எப்படி போச்சு, மாவுள் போச்சு மச்சான். சே, அந்த மாதிரி சாமான், இப்படியான சாமான்கள்லாம் தேத்தண்ணி போட்டு குடிக்கிறதுக்கு சட்டப்படியா இருக்கும் வச்சிருக்காங்க மச்சான். அஞ்சால பாரு, இந்த டீஸ் தெரியுதே, இந்த டீஸ் மச்சான். இந்த டீஸில் விலை வந்து 490 ரூபா. இது ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயா மச்சான். ஆனால் இந்த ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ இதை தருவாங்களா? ஒன்றுக்கு 490 ரூபாயா மச்சான். ரெண்டு எடுத்துட்டு போயிடலாமா? அப்படியும் கொடுக்காங்களா மச்சான் இந்த செட்டில். சரியா? இது மட்டும் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயா, ஒன்றை கொண்டு போயிடலாம் மச்சான். இதில் விலை எவ்வளோவா? 490 ரூபா. சரியா மச்சான்? ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கு மச்சான். வாங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். ஓகே, எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அதே மாதிரி இங்கே பாருங்க மச்சான், பாக்ஸ். இது என்ன இது பாருங்க, ஓப்பன் தட்டும்.
ஆறு கிளாஸ் இருக்கா மச்சான், சரியா? ஆறு கிளாஸ் எடுத்தா அதுக்கு ஒரு பொட்டி ஃப்ரீயா. அதே மாதிரி ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. இது ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ மச்சான், சரியா? ரெண்டும் எடுத்து போகலாம். ஒன்றுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்கணும், ஒன்று கிடைக்குமா? அதுவும் ஆறு கிளாஸ் தான். இங்கே பாருங்க மச்சான், இது எப்படி இருக்கு, எப்படி கிளாஸ் இது மச்சான்? ஒன்றுக்கு 500 ரூபா. இது ஒன்று எடுத்தேன்னு சொன்னால் இன்னொன்று எடுக்கலாம். பார்த்தீங்களா மச்சான்? ஒன்றுக்கு 500 ரூபாண்டா ரெண்டு எவ்வளவு? 1000. அப்போ ரெண்டையும் எடுத்தோம்டா 500 ரூபா. இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், அந்த வீடியோவில் போடுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும், சரியா? மற்ற சாமானெல்லாம் ஒன்று எடுத்தா ஒன்றுக்கு வராது, சரியா மச்சான்? நம்ம காட்டுறது தான். அதே மாதிரி இந்த போலம் அமைப்பிலையும் இருக்கு. இது ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயா மச்சான். இதை ஒன்று எடுத்துட்டு போகலாம். இதில் விலை எவ்வளோவா? 1120 ரூபா மச்சான், சரியா? ஒன்று எடுத்தா இதையும் எடுத்து போகலாம், சரியா மச்சான்? சட்டப்படியான் சாமான். இந்த நம்ம காட்டுற வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த இருக்கு மச்சான் பாருங்க, மூடி துறப்படுது அல்லவா? இதுவும் ஒன்றெடுத்தா ஒன்று ஃப்ரீ. இதை கொண்டு போகலாம் நீங்கள் மச்சான். இதில் விலை வந்து 1260 ரூபா, சரியா மச்சான்? ரெண்டை கொண்டு போகலாம், ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அப்படி பாருங்க மச்சான், இந்த கிளாஸ் ஐட்டத்தை பாருங்க, இந்த ஆகிற கிளாஸ் ஐட்டத்தை பாருங்க மச்சான். இஞ்சால பாருங்க, இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்களா மச்சான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு தான் தருவாங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தான் போட்டிக்காங்க, சரியா மச்சான்? இஞ்சால பாருங்க, அவனை பாருங்க மச்சான். உங்களுக்கு சின்ன அவன் வேணுமா, பெரிய அவன் வேணுமா, அதை விட பெரிய அவன் வேணுமா, அதை விட சின்ன வேணுமா, அதை விட சின்ன வேணுமா, அண்ணன் தம்பி மாதிரி படைச்சு விட்ருக்காங்க பார்த்தீங்களா மச்சான்? ஏன்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பிய மாதிரி எடுக்கலாம். அதே மாதிரி அடுப்பு ஐட்டத்தை பாருங்க மச்சான், எப்படி டிசைன் ஆச்சு, சிங்கிள் டபுள் டபுள் இப்படி கண்ணாடி மாதிரி பீங்கான் மாதிரி எல்லாம் அடுப்பெல்லாம் இருக்கு மச்சான். அலுமினிய தகடு மாதிரி, சரியா? எல்லாம் பரண்டியோட இருக்கு. நீங்கள் கேட்டு வாங்கலாம், இவ்வளோ விலைன்னு பார்க்கலாம். அஞ்சால பாருங்க, அலுமினியம் சத்தம் கேட்குதா? பெல் சத்தம் தான் கேட்குது மச்சான். பார்த்து எடுக்கலாம், நல்லா குறைச்சிருக்காங்க டிஸ்கவுண்டா. என்ன பாருங்க மச்சான், பிள்ளைகள் விளையாட்டு சாமான் இருக்கு. இஞ்சால பிள்ளைகளுக்கு உஞ்சில் ஆடுற கதிரை இருக்கு. இஞ்சால சாப்பாடு பொட்டி இருக்கு. இஞ்சால விம் சோப்புகள் இருக்கு. என்னத்தை மச்சான் காட்டுற, பீங்கான் இருக்கு, சட்டி இருக்கு. இஞ்சால பாருங்க மச்சான், கிச்சனுக்கு உரிய குஷினிக்கு உரிய சாமான்கள் இருக்கு, கூடையெல்லாம் இருக்கு. என்ன பாருங்க, என்னவெல்லாம் சட்டி சட்டி வித விதமா இருக்கு மச்சான். எதை காட்டுற உங்களுக்கு, எதை காட்டுற? இங்க பாருங்க, என்னவெல்லாம் சாமான் வச்சிருக்காங்க. இஞ்சால உருண்டையெல்லாம் இருக்கு. எல்லாம் அடுத்து நான் ஒன்று இருக்கு, இதை கிளீன் பண்ணி அடிக்கிறேன் அவனே. அப்படி இருக்கு மச்சான். சாமான்களை பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு இந்த பாருங்க குஷன் கதிரையெல்லாம் இருக்கு அவனே. பேபி பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் இருக்கு, காப்பட்டு இருக்கு. இஞ்சால வந்து பாருங்க மச்சான், உங்களுக்கு சொல்ல போனா ரோட்டு பக்கம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க பீங்கான் பொருட்கள். அப்பா கடையை சுற்றி வளைச்சு காணா, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 5 மணித்தியாலம் ஆகும் மச்சான். அவ்வளோ சாமானை ஒன்று ஒண்டா காட்டுறோன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று எடுத்தா ஒன்று புரியும் இருக்கு, நல்ல விலை குறைஞ்சையும் இருக்கு. 1 லட்சம் ரூபாட சாமான் 50,000 ரூபா 40,000 ரூபாட சாமான் மாதிரி விலை போட்டிருக்காங்க மச்சான். சட்டப்படியாக போட்டிருக்காங்க. இந்த இடம் சரியா வரப்போனா மச்சான் அக்கரைப்பற்றாம், சரியா மச்சான்? அந்த பக்கம் மணிக்கூடு ரவுண்டை போட்டான். அப்படியே போனா பொத்திவில் அந்த பக்கம் பாரு மச்சான், பீப்புள்ஸ் பேங்க் தெரியுதா? பீப்புள்ஸ் பேங்க்னு சொன்னா மச்சான் மக்கள் வங்கியாம். அதுக்கு எதிராக இருக்க மேலுக்கு இருக்க மச்சான். மேலுக்கு வந்து பாருங்க மச்சான், வந்தேலண்டா விட மாட்டேன், அப்படி அள்ளிட்டு போயல் மச்சான் நம்மட காட்டன் ஷாப்ல, சரியா மச்சான்?
இது எப்பண்டு இல்லை, முடிவே இல்லை. நீங்கள் எடுத்துட்டு போகலாம். வார வருஷம் இருக்கு, இந்த வருஷம் இருக்கு, அள்ளி கட்டிட்டு போகலாம் மச்சான். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நல்ல மிக குறைந்த விலையில் இருக்கு மச்சான். சட்டப்படியான சாமானாம் காட்டன் ஷாப்பில். ஷேர் பண்ணுங்க மச்சான். சரியா? பாருங்க.